இருந்தாலும் இருந்தாலும் அந்த மாயே அறியா உலகம் இல்ல
இருந்தாலும் இருந்தேனாலும் மண்ணே உள்ள இருந்தேனாலும் மாயே நிறையா உலகம் இல்லை.
இருந்தே தாழுவா. ஏ வாருது, அறைக்குள்ள இருந்தாலும் பூமிக்குள்ள இருந்தாலும் மண்ணுக்குள்ள இருந்தாலும் பைத்தியார பார்வதி என்ன போய் சோதிக்கலாமா?
என்ன சாமி, அரணுக்கு தெரியாத உலகம் இல்லை, புத்தன் அறியா மாயமில்லை, மாயன் எனக்கு தெரியாதே பயமா. ஆமியா சண்டாதி.
பாரி செய்ய வேண்டிய தவறான் செஞ்சுட்டு வாருங்க.
ஆமா சார்.
பகவானுடைய காமாட்டு வந்து மன்னிப்பு கேட்டான்.
அடடா ஆண்டவா
சாமி பகவான நான் அறியாம செய்த ஓட்டம் ஆனா ஆண்டவன பொறுக்க ஆனா பாராம செய்த ஏ பகவான பொறுக்க பகவானோ நேரத்தில் பாத பணிவடைய செய்யலை யாரு வர நேரத்தில நாரும் போன்ற செய்யலை எங்க சிவனார் வர நேரத்திலே சிவனார் வர நேரத்தில் நான் சிவபூத மறந்துட்டேனோ
நேரத்திலே நேரத்திலே
நேரத்தில
மறந்துட்டேனோ மறந்துட்டேனோ
சுவாமி பகவான நான் அறியாம செய்த குற்றத்தை ஆண்டவனை குறைக்க வேண்டும்.
ஆண்டவா. ஆமசாமி
நான் பாராம செய்த குற்றம் பாராம செய்த
செய்த குற்றம்
பகவான வரைக்க வேண்டும்.
ஆமராச
நாரனார் வேறத்தில் போது செய்யலையோ நான் சிவனார் வர நேரத்திலே சிவனார் வருவார்
ஆமசாமி நேரத்திலே
நான் சிவபோத செய்யலையோ ஆண்டவா அறியாம செய்த குற்றத்தை ஆண்டவனே பொறுக்க வேண்டும்.
ஆமசாமி பகவானே ஆமராஜ
அப்படி பாரி பகவானுடைய காமாற்றது மன்னிப்பு கேட்டான்.
ஆமசாமி எப்படி என்ன சாமி இதுல என்ன இருக்கு?
பகவான் சொல்லுதாரு, ஏன் பாருது நம்ம ரெண்டுத்துக்குள்ள என்னமா இருக்கு? இன்னைக்கு பாருங்க, பொம்பளை தப்பு பண்ண வேண்டியெல்லாம் பண்ணிடுவா.
ஆமையா
இன்னைக்கு கோவம் வந்துச்சுன்னா வீட்டு ஆம்பளையில சண்டை போடுவா.
ஆமா சாமி. ஆமராஜ்
சண்டை போடுறது வீட்டு ஆம்பளையில வைவாளா?
கிடையாது சாமி.
புருஷமார வைக்க மாட்டா, மாமியா மார வைவா.
இல்ல.
எப்படி வைவா?
எப்படி
டேய், உங்க ஆத்தா உங்க அக்கா ஓடல உங்க அக்கா உங்க ஆத்தா கடாயிட கறக்கல விட மாட்டா.
ஏமா ஏமா நிப்பாட்டு, ஏமா நிப்பாட்டு, அங்க வாரு
கோயில் கொடை
உங்க ஆத்தா குமரின கறக்கால மாமியார பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டே வைவா பொம்பளைய.
வாய்.
குடிக்காமல் வைவாச.
ஆமா, எவ்வளவு பெரிய தவறு பண்ணிருக்கா பாருதி.
ஆமா
பகவானுடைய காமாட்டு மன்னிப்பு கேட்டா.
சரி.
பகவான் சொல்றாரு, நம்மளுக்குள்ள என்னமா இருக்கு?
எப்படி இதுல என்ன இருக்கு?
நான் ஒரு தப்புன்னா நீ ஒருத்துக்கோ.
நீ ஒரு தப்பு பண்ணா நான் பொறுத்து விட வேண்டியதான்.
இதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு இருக்கிய.
ஆமா இடத்த காலி பண்ணுமா?
முதல்ல சோத்த போடு, சாப்பிடு முதல்ல.
ஆமையா ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
நீ சாப்பிடுத நான் சாப்பிடட்டா?
சரி.
ஆயினால ஆண்டவனாய பகவான் கிட்ட பாரு கேட்க வருங்க.
ஆமா சாமி. எப்படி ஆண்டவா
சாமி பகவான நான் சொல்தான் வருத்தப்படாதங்க.
என்னம்மா?
நாண்டவன் அருளால் நம்மளுக்கு ரெண்டு பிள்ளை பெத்தெடுத்தோம்.
ஆமா சாமி.
நம்மளுக்கு ரெண்டு உதவாத பிள்ளையா ஆயிட்டது.
அடடா.
மூத்தம்மா கணேசனும் தாயை போல பெண் கேட்டு சந்தி செஞ்சுல உட்கார்ந்துருக்கான்.
அதே ஆமா பார்வதி.
இளையம்மா முருகனோ பொண்ணுக்கு ரெண்டு குறப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி தெற்க சமுத்திரக்கரை ஆண்டு வரான்.
சரி. ஆமராஜா. ஆமா சாமி.
சாமி பகவான இவள வரைய அரமனையில இவள வரைய கைலாசத்துல என்ன தன்னந்தனியா உட்கார வச்சுட்டு நீங்க பூலகத்து படியிலக்க போறிய.
என்னம்மா? அதே ஆமா பார்வதி. சரி.
நான் ஒத்தையில தானே இருக்கேன்.
என்ன செய்ய சொல்ற?
எனக்கு அங்க பார்த்தாலும் பயமா இருக்கு, இங்க பார்த்தாலும் பயமா இருக்கு.
உனக்கு ரொம்ப பயந்தா இல்ல பகவானே.
ஆண்டவா நான் சொல்றா வருத்தப்படாத பகவான, எனக்கு கணவரெல்லாம் கை கூடந்த ஏன் கனவு எனக்கு ஆட புருஷனெல்லாம் பொத்தீரான் ஆட பொம்மான எனக்கு எனக்கு மன்னவரே இல்லாம மன்னவரே இல்லாம எனக்கு மதலாக வேணுமா
என்னம்மா? மன்னவரை இல்லாம இல்லாம
இல்லாம
ஏது வேணுமண்ணா வேணுமண்ணா.
சாமி பகவான எனக்கு கணவர் இல்லாத கை குழந்தை கடவுளே எனக்கு வேணும்.
ஆண்டவன் ஆமசாமி.
புருஷனை இல்லாத
புத்திரனோ எனக்கு வேணும்,
மன்னவரை இல்லாம
மகளவனோ எனக்கு வேணும்.
கணவர் இல்லாத கை குழந்தை கேட்காரு.
ஆமா சாமி.
பாரு கேட்க பகவன் சிரிக்காரு.
அடடா.
ஏன் பார்வதி, ஏற்கனவே நம்மளுக்கு ரெண்டு பிள்ளை பத்தெடுத்து ரெண்டு உதவல.
என்ன சாமி? ஆம பார்வதி.
ஆனா இனிமே பிறக்கக்கூடிய குழந்தையில பெருமை கிடையாது, சிறுமைதான்.
கிடையாது. ஆம பார்வதி.
நம்மளுக்கு எது பிள்ளை?
ஆமராஜ்.
நம்மளுக்கு ஏற்கனவே ரெண்டு உள்ள உதவல, இனிமே பிறக்கக்கூடிய குழந்தை பெருமை கிடையாது, சிறுமைதான்.
இல்ல. ஆம பார்வதி. ஆமையா.
நம்மளுக்கு எது பிள்ளை?
போதும்.
நான் உனக்கு பிள்ளை, நம்மளுக்கு எதுக்குமா பிள்ளை?
நீ எனக்கு பிள்ளை. சந்தோஷமா இருப்போம்.
கேட்டால பார்வதி அவன் ஒரு வார்த்தை கேட்கலையே, ஒரு வார்த்தை கேட்க.
கிடையாது சாமி. கேட்கலையே பகவானே.
ஆண்டவா காணவர் இல்லாத கை குழந்தை கண்டிப்பா எனக்கு வேணும்.
ஆமராச.
என் வாத வெட்டி சுவர் இல்லாம சித்திரம் எழுத முடியுமா?
சண்டாளி முடியாதுல சாமி.
கணவர் இருக்க வரைக்கும் குழந்தை அடைக்க மாட்டேக்கு, கணவர் இல்லாதவளுக்கே குழந்தை கேட்கிய வேண்டாங்காரு.
ஆமா சாமி. ஆமையா. சரி.
கேட்காக பார்வதி ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேன்னுட்டா.
கிடையாது சாமி. ஆமா சாமி.
ஆண்டவராய பகவான் பார்த்தார்.
எப்படி?
இவ கேட்கா, நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோமானா இவன் 4 நாளைக்கு விட சோறு வைக்க மாட்டான,
ஆமையா. சரி. வெளியில தள்ளி கதவு பூட்டாலும் பூட்டிடுவாங்க.
ஒட்டிடுவாள, பனி வேற அடிச்சுக்கிட்டு இருக்க, கோபக்காரியால இருக்க, முன்கோபக்காரியால இருக்கா.
பனி வேற விழுந்துகிட்டு இருக்கு. ஆமா. சரி.
என் பார்வதி காணா வரல கை குழந்தை ஆயிட்டோன்னு சொன்ன உடனே மாறி கேட்கா பாருங்க.
என்ன சாமி? ஆமராஜ். எப்படி?
ஆண்டவா காணா வரலாத கை குழந்தை வேண்டுமானா நம்மளுக்கு எங்க போன குழந்தை கிடைக்கும் தெரியுமா?
பகவானே. சரி. எங்கே?
ஐயா வரைக்கு வாதேடியில.
வாசலிலே
ஆயிரங்கள் மண்டபத்தே மண்டபத்தே
மண்டபத்திலே
மண்டபத்தே
மண்டபத்திலே
சிவபெருமா கோழி பேருக்கா கோழி பேருக்கா
வடக்கு கோபுர வாசலிலே வாசலிலே
ஏ வாசலில
ஆயிரங்கள் மண்டபத்தில் மண்டபத்தில்
எங்க அண்ணன் சிவபெருமா சிவபெருமா ஏ சிவபெருமா
சிவபெருமா சிவபெருமா
ஏ ஒளிவிருக்கா ராவம் இருக்கா ராவம் இருக்கா
அண்ணனான சிவபெருமா சிவபெருமா
ஏ சிவபெருமா.
அழகுடனே தானே இருக்கார் தானே இருக்கார்.
சுவாமி பகவான வடக்கு கோபுர வாசலில் ஆயிரங்கால் மண்டபத்தில் அணையாத மணிவிளக்கு அனல் விட்டு எரிகின்றது.
ஆண்டவன் ஆம வருதி சுடர் விட்டு எரிகிறது.
தூண்டாத மணிவிளக்கு. எங்க அண்ணனான சிவபெருமான் தவம் இருக்காரு.
ஆமராசா அப்படியே
அங்க போனால் கண்டிப்பா குழந்தை வாய்க்கு உண்டு.
ஆம சாமி.
பார்வதி கூப்பிட்டால பகவான் மாட்டம்னு சொன்னாரா?
சரி, சொல்ல முடியாது சாமி.
சொல்ல முடியாது இல்லையா?
ஆமராசா
பார்த்தார் பகவான் பார்வதியோ காலையில் எழுந்திருச்சு ஆத்துல நீராடி ஈர வேட்டி ஓட்ட மேலோட போய் தலவரண பட்டுடுத்தி வடக்கு கோபுர வாசல்ல போய் ஆயிரங்கால் மண்டபத்துல சிவபெருமான நினைச்சு தவம் இருக்கார்.
ஆமராசா ஆமராசா ஆம சாமி. அப்படியே சரி அப்படியே ஆமராசா என்ன?
ஏ தம்பி, 40 நாள் விளக்கேத்தி 41 நாள் சிவபெருமான் தவம் இருக்கார்.
ஆமையா ஆம சாமி.
ஒரு மண்டலம் பெண் தெய்வத்துக்கு 48 நாள், ஆண் தெய்வத்துக்கு சாமிமார்கள் பூரா 41.
சரி. ஆமராசா சரி.
பார்த்தா பார்வதி 48வது 40 நாள் விளக்கேத்தி 48வது நாள் ஒரு மண்டலம் முடிய போகுது.
ஆமையா ஆம சாமி.
விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
சரி.
பார்வதி சொல்லுதா, அண்ணா பகவானே, இன்னைக்கு எங்க அண்ணன் சிவபெருமான் நமக்கு குழந்தை வாய்க்கு கொடுக்க போறார்.
எப்படி? என்ன? ஆமராசா சரி.
கண்டிப்பா குழந்தை உண்டு. பஞ்சு திரி போட்டு பசுவை நெய்ய விட்டு பகவான அரணார நினைச்சு குத்து விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆம சாமி. அப்படியே ஆமராசா ஆமையா
பாரி சிவசிவா சிவசிவான்னு முந்தான் ஏந்தி இருக்கா இருக்கா.
ஆம சாமி.
தவ நிலைமை கண்டவுடனே அந்த சுடல் ஒளியிலிருந்து பார்த்தார் சிவபெருமான்.
அப்படியே சரி. ஆமையா
அழகான ஒரு ஆண் குழந்தை உருப்பிடிச்சு போட்டார்.
ஆம சாமி.
முடுப்பிடிச்சு போட்டார் பாருங்க.
சரி.
மடி ரொம்ப வெயிட்டா இருந்துச்சு கணக்கு.
மடி கணக்கு. சரி.
பார்வதி பின்ன பகவான் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு.
ஆம சாமி.
விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
சரி.
விளக்குக்கு முன்னாடி பார்வதி உட்கார்ந்துருக்கா.
ஆமையா
பார்வதி பின்னாடி பகவான் உட்கார்ந்துருக்காரு.
ஆமராசா.
அந்த ஆதி கைலாசத்திலே பார்வதி முன்னால உட்கார்ந்து பகவான் பின்னாடி உட்கார்ந்ததுனாலதான் இன்னைக்கு எந்த ஊர்ல எந்த பங்கன் இருந்தாலும் பொம்பளை தான் முன்னால உட்கார்ந்துருப்பா.
சரி. ஆம சாமி. ஆம சாமி.
லட்சக்கணக்கில் கோடி கோடியை செலவழிங்க, அந்த பொம்பளை தான் முன்னால இருப்பா.
இருக்கலாம்.
ஆமா சார்.
ஆம்பளை எங்கன்னு முன்னால வந்து உட்கார்ந்துருக்கானா?
கிடையாது சார்.
உட்கார்ந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொம்பளை காலையில கேப்பா, வீட்டு ஆம்பளை சண்டை விடுவா, வில்லுக்காருக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கேன்.
என்ன ஆகும்? எப்படி ஆம்பளையாத வில்லு படிக்க பொம்பளையாத படிக்க பார்த்துக்கிட்டு இருக்க.
அவர் நம்மள மாதிரி ஆம்பளை எடுத்தத அவரை வச்சகண்டு எடுக்காம பைக்க கொல்லிக்கணும் முடிச்சா அப்படிம்பா.
அவர் ஆமா சார்.
அந்த கைலாசத்துல சொல்லியிருக்கா பார்வதி.
சரி.
பாரி முன்னால உட்கார்ந்து பகம் பின்னாடி உட்கார்ந்ததுனால இன்னைக்கு எந்த பங்கனும் பொம்பளை தான் முன்னால உட்கார்ந்துருப்பா.
ஆமையா. ஆமா சார்.
பார்த்தார் சிவபெருமான் அழகான ஒரு ஆண் குழந்தை உருப்பிடிச்சு கொடுத்தார்.
சரி. ஆமையா.
மாடி ரொம்ப வெயிட்டா இருக்கு.
சரி.
பார்வை பார்வை பார்த்தா, ஏன் பகவான இந்தாங்க குழந்தை பிடிங்கடா.
ஆமா சார். என்ன? சரி.
பாரி குழந்தை கொடுக்காத பகவான் முடிச்சு பார்த்து வாங்கினாரா?
ஆமா சார். எப்படி வாங்க முடியும்? அவர் தான் 48 நாள் கடும் விரதத்துல இருக்கார்ல பாவம்.
பகவான் ஒரு பைத்தியார மனுஷன், அவர் வாங்கி குழந்தை மடியில வச்சுக்கிட்டார்.
ஆமா சார். அடடா.
ஒரு குழந்தை சிவபெருமான் கொடுத்திருக்காருல்லடா, பாரி போதும்னு சொல்லாம்ல.
ஆமா சார். ஆமா சார்.
மீண்டும் பாரி முந்தாணி இந்த தவத்துல இருந்தா பார்த்தா சிவபெருமான் பாதி உருவம் செஞ்சிருக்கார், பாதி செய்யவில்லை.
ஆமா ராஜா. ஆமா சார். அப்படி.
காலு கையு மூக்கு மொழி எதுவும் செய்யல.
ஆமா சாமி.
உருப்பிடிச்சிருக்காரு, அது சரியான முறைக்கு உருப்பிடிக்கல.
சரி. ஆமா ராஜா.
ஏன் பார்வதி போதுமான ஆட்டாரு.
என்ன போதும்.
இவ போதுட்டா பாருங்க, சிவபெருமா உருப்பிடிக்கிறத விட்டுட்டாரு.
ஆமா சாமி. அதோட நிறுத்திட்டார்.
மா பார்த்த மடியில போட்டுட்டாரு.
ஆமா சாமி.
பாரி முந்தாணி முடிச்சு பார்க்கும் போது பார்த்தா
என்ன சாமி?
அந்த குழந்தை எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
அம்மி குழவி கூட ரெண்டு இருக்கும் பிடிக்கிறதுக்கு தவணை இருக்கும்.
ஆமா சாமி.
அந்த குழந்தை குழவி கல்லுவல மட்டும் முடுக்குன்னு இருக்கு.
அடடா.
இத பார்த்தா பார்வதி, ஏ அண்ணா அண்ணா சிவபெருமா, நான் குழந்தாவாரம் கேட்டத எனக்கு குழவிக்கல்ல கொடுக்காலம் நான் முதல வாரம் கேட்டத உன் தங்கையான பார்வதிக்கு எனக்கு தவணம் குழந்தை கேட்டத ஏ அண்ணா அண்ணா சிவபெருமா, அவ குழந்தையத்தான் பாப்பாள், அவ குமரி குமரி அழுகிறாள், அவ மதுரையத்தான் பார்த்தாள், அவ மதுராளு இத பார்த்தாள பார்வதியா, ஏ அண்ணா அண்ணா சிவபெருமா, அவ குழந்தையத்தான் பாப்பாள், அவ குமரி குமரி அழுகிறாள், அவ மதுரையத்தான் பாப்பாள், அவ மண்டையில அடிப்பாள்.
எப்படி?
வினையோ வினையோ எனக்கு வந்த சுவாதினையோ ஐயா அழுகுதாள பார்வதியா, அழுகுதாளே பார்வதியா, அவ ஆண்டவன் வாகுதாளே.
அழுகிறாளே.
புலம்புதானே புலம்புதானே.
கேவலம்பதால
ஆண்டவன் பார்வதியாய் பார்வதியாய்
ஏ அண்ணா சிவபெருமா,
ஆமையா
நான் குழந்தை வரம் கேட்டேன்னு குலவிக்கல கொடுக்கலாமா?
ஆமம்னா
நான் மதல வரம் கேட்டதற்கு, மதல வரம் கேட்டதற்கு
கேட்டதற்கு
எனக்கு மாமுண்டத்தில் கொடுத்துட்டிய.
ஆமண்ணா
பிள்ளையவன் பார்க்க பேணி பேணி அழுகுதா.
ஆமராச
அவ மதலையத்தான் பார்க்காள, மதலையத்தான் பார்க்க
பாக்காலே
பாரி மண்டையில் அடிக்கா.
ஆமசாமி
ஏவினைய ஏவினை எனக்கு வந்ததுதான் சோதனையோ, எந்த சண்டாளி விட்டதாவோ,
ஆமராச சரக்குன்னு பிடிச்சிருச்சோ
எந்த பாதை வெட்டி விட்டதாவோ.
பனீர்னு பிடிச்சிருச்சோ.
அண்ணா எனக்கு இப்படி ஒரு குழந்தை கொடுத்தீர்கள் அண்ணா.
ஆமையோ
அடி பார்வதி அழுகுதா.
ஆமராசா. சரி எப்படி என்ன ஆமராசா நீ போதும்னு சொல்லிட்ட.
சிவபெருமான் சொல்லுதாரு, ஏன் வாருது, நான் என்னமா செய்ய முடியும், நான் போதுமான்னு கேட்டேன். இதை வாருது, இது ஆக்குன குழந்தை அழிக்க கூடாது, அரசாங்கத்துக்கு சொந்தம்.
என்ன ஆம பார்வதி அடிக்க
ஆக்கின குழந்தை அழிக்க கூடாது, அரசாங்க சொந்தம்.
ஆமா சார் பொண்ண சார்.
நல்லதா கெட்டதோ ஒன்ன சேர்ந்துட்டா.
ஆமராசா.
இன்னைக்கு பாருங்க, தாய் வவுத்துல இருக்க தண்ணி தான் தாய் சொந்தம்.
ஆமா சாமி.
தாய் வவுத்த விட்டு கீழே விழுந்துருச்சா அந்த பொருள் கவர்மெண்ட் பொருள்.
சரி. ஆமராசா.
குழந்தை பிறந்த சர்டிபிகேட் எங்க வாங்க போறோம்?
நகராட்சி தானே போடணும்.
நகராட்சி தானே போனோம்.
ஆமையா.
அதான் குழந்தை வந்து தாய் வவுத்துல இருக்க தண்ணி நம்மளுக்கு, தாய் வவுத்த விட்டு கீழே விழுந்தா கவர்மெண்ட் பொருள்.
ஆமா சார். ஆமராசா.
அப்பமே சொல்லிட்டாரு, இது ஆக்கின குழந்தை அழிக்க கூடாது, இது அரசாங்க பொருள்.
எப்படி சரி கவர்மெண்ட் போடல. ஆமராசா.
அப்படி இருக்கின்ற போது நாம வில்லிசை பொருள் பாடிக்கொண்டிருக்கும் பாலன் கணேசர்களுக்கு நம்மளுடைய சித்தி வெள்ளையம்மா சித்தி வந்துச்சா?
ஆமா சாமி. சரி அப்படியே தேடி வந்துச்சு.
அவர்கிட்ட அன்பளிப்பாக்கி ரொம்ப நாள் ஆயிட்டது.
அவன் கீழே கீழே போட்டுருவான்.
இன்னைக்கு வில்லுப்பாக்க வரலன்னா வீட்டை தட்டினால் வாங்கிட்டு போகணும்னு நினைச்சேன்.
உங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்தானே ஆகணும்.
ஆயினால ஆண்டவன் அருளாலையும் பெருமானுடைய கிருபையாலையும் பேரனோடு பேத்தியலோடு மருமக்கமாரோடு மருமக்கமாரோடு வெள்ளையம்மா சித்தி தொட்டோட்ட ஆட்டுவான்னு நினைக்கேன்.
சரி ஆமராஜ். அப்படியே ஆமா சாமி. அதுதான் மருமகுமார்.
ஆயினால நம்மளுக்கு 201 ரூபாய் அன்பளிப்பு வாங்கியிருக்கிறோம்.
அப்படியே ஆமா சார்.
ஆண்டவன் அருளாலையும் பெருமானுடைய கிருபையாலையும் அந்த ஹரிராமன் ஜவராமன் கோதண்டராமனுடைய அருளாலையும் அந்த வடக்காடிக்கு இருக்காளே அந்த காளியம்மனுடைய அருளாலையும் நேரஞ்ச நோயற்ற வாழ்வோடு இருக்க வேண்டும்.
அப்படியே ஆமராஜா. ஆமசாமி. அப்படியே ஆமையா.
இன்னைக்கு அந்த ஆலயோட கல்யாணம் அவர்கள் இருக்கின்றதோ
அதுபோல் என்றென்றும் சீரும் சிறப்புடனே இருக்க வேண்டும் என்று
ஐயா வாழையாடி வாழையா வாழப்பா வளராப்பா எந்த இடம் சென்றாலும் தங்கமா திரும்ப வேண்டும், திரும்ப வேண்டும்.
வாழையாக சென்றாலும் திரும்ப வேணும் திரும்ப வேணும்.
நம்ம சுத்தலிங்க வர காளியம்மா காளியம்மா
தாயோட கிருபையாலே கிருபையாலே
தியாகிரிவையாள
அங்கதான் இருக்க வேணும் இருக்க வேணும்.
ஐயா இப்படி யாருக்கும் போது அது சத்தி அவகால ஏன் அண்ணா அண்ணாளாரம் ஏன் அண்ணாவே சிவனாரு அண்ணாவே சிவனார் நான் என்ன செய்ய போறேனோ.
ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, நானும் என்ன பாவம் செய்தேனோ.
பாரதி, இந்த குழந்தை ஒன்னாலையும் செய்ய முடியும், என்னாலும் ஒண்ணும் செய்ய முடியாது.
என்ன ஆமராஜ ஆமியா செஞ்சுக்கோ.
உன்னை சேர்ந்ததுதான். நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ, இந்த குழந்தை ஒன்னை சேர்ந்து விட்டார்.
ஆமராஜ ஆம சாமி
பகா ஒரு குழந்தையை தூக்கி மடியில வச்சிருக்காரு, பார்வதி ஒரு குழந்தையை தூக்கி மடியில வச்சிருக்கா.
அப்படி ஆம சாமி
ரெண்டு பேரும் அரமனைக்கு குழந்தையை கொண்டுட்டு வாராங்க.
சரி அப்படி ஆம சாமி அப்படி நீங்க பெரிய ஆள் வார்த்தை சொல்லுங்க, யார் வேறனாலும் வச்சிருவோம்.
ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் மடியில தூக்கிட்டு வாராங்க. நேரா அரமனையில வந்து இந்த குழந்தைக்கு யாரு பேர் வைக்கலாம்? ஆடியா மிருதங்கக்காரன் பேரை வைக்கலாம்னு ஆசைப்படுதேன்.
ஆமையா வைக்கலாமா?
ஏன்
அது அந்த மைக்கு பக்கத்துலயே உட்கார்ந்துட்டு அது மைக்கு போட்டி இருப்பாய். சரியா?
அது பழக்கம் தானே, அவருடைய இயற்கையை தானே.
சரி ஆமையா
ஆகையினால இந்த குழந்தைக்கு யார் பேர் வைக்க வேண்டும் சொல்லிட்டு அந்த காலத்துல பிள்ளை வந்தா எப்படி பேர் வைப்பான்?
என்னையா எப்படி?
ரெண்டே பேர் வைப்பான். ஒன்னு மாமா மாமியா வர வைப்பான், இல்ல குலதெய்வம் பேர் வைப்பான், இல்ல தாத்தா வெட்டி வர வைப்பான்.
ஆமா சாமி சரி அந்த காலத்துல ஆமா சார்
இப்ப யாரு மாமா மாமியா வர வைக்கா?
கிடையாது சார்.
இப்பெல்லாம் மருமக மரத்தை மாமா மாமியில பார்த்தா தான் மொளத்துல அரிசி அப்படமா இருக்குமே.
வேற எங்கிட்ட கூடி பேரை கொண்டு வைக்க.
அப்படியே பேரை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளை ரேச அழுதுட்டா போதும்.
ஆமா
இப்படிலாம் மருமக மாதிரி சாடிட்டு பேசுவா.
எப்படி சார்?
என்னன்னு இந்த கலெக்டர் போய் வேண்டாட்டி வர என் பிள்ளைக்கு வச்சானோ.
அன்னையில இருந்து குடும்பம் நல்ல கிளு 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 கிளுன்னு பொங்கிருச்சு.
என் வீட்டுக்காரன் கேட்டான், எங்க அம்மா வரத்தான் வைக்கணும்னா குடும்பம் நாளா போச்சு.
நான் வேண்டாம் வேண்டாம் வச்சு என்னாச்சு? உன் பேச்ச கேட்டு என்னைக்கு தான் உருப்பிட்டு இருக்கு நீ புதுசா.
ஆயினால் இந்த பிள்ளைக்கு என்ன வர வைக்கணும்ட்டு மூவர்களும் முனிவர்களும் தேவா ரிஷிகளை வரவழைத்து மாசி மாத்தையில நல்லதொரு கிழமையில நம்ம சுந்தரலிங்காபுர நகரத்தில எங்க அம்மையான காளியுடைய வாசலில அழகான ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு.
என்னையா அப்படி ஆமா சாமி அப்படி ஆமா சாமி அப்படி
இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்க தெரியுமா?
ஆமா சாமி எப்படி?
ஐயா மணி விளக்கேழு பிறந்தது. அவன் மாயாண்டி வருவேயார், அவன் முண்டமாக பிறந்ததேனா. ஏ முண்டசாமி வருவேயார், ஐயா ஆண்டியான மாயான் அழகு மக சுடல ஐயா ஏ சுடலையே யாரு வைத்தா பிறந்ததேனால்
மாயாண்டி ஒரு பெயரா ஒரு பெயரா
முண்டமாக பிறந்ததேனால் முண்டசாமி ஒரு வேறு மாயாண்டி சுடல ஐயா, ஏ சுடல ஐயா, அவரை சுடலையினே பேரு வைத்தார்.
ஐயா மாயாண்டி சுடலை என்று
சுடலை என்று
அழகுடனே பெற வைத்தார்.
அந்த அருமமாக மாயாண்டிய
மாயாண்டிய
தரையதில நடக்க விட்டால் கண்டங்காலும் நோகுமேனே பூமியில நடக்க விட்டால் எம்மனான மாயாண்டி பொற்பாத நோகும் என்று மாரதிலே தொட்டில் கேட்டு ஆனம் அடியதில வார ஐயா தோழதில தொட்டில் கேட்டு அவனை தொடையதில வாரத்து எங்க அருமமாக தொடலையத்தான் அருமமாக மாயாண்டி ஏ அருமையோட வளர்த்துவாரா.
நடக்க விட்டார். நடக்க விட்டார். மாயாண்டி
ஏ இருவரேவா தரையிலே நடக்க விட்டால் அந்த கால் நோயிடுமோ?
பூமியிலே நடக்கவிட்டால் பொற்பாதமும்
மாறுதிலே தொட்டில் கட்டி மடியிலே அடவரத்தி
தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நட.
நாள் வரை மேனியும் புலவர் வண்ணமா வளர்த்துவாரார்கள்.
ஆமா சாமி.
ஐயா மக்கள் நல்லா அந்த கதையை கேட்கணும்.
எப்படி
பாவ ஏற்கனவே அந்த குழந்தையை பத்தி சொல்லியிருக்காரு.
எப்படி?
பார்வதியின் மூலியமே பிறக்கக்கூடிய குழந்தையால பெருமை கிடையாது சிறுமதான்னு சொல்லியிருக்காரு.
ஆமா பார்வதி. ஆமா சாமி.
கேட்கல பார்வதி.
அடங்கல.
ஆனா ஆண்ட குழந்தையும் கொடுத்தாச்சு.
ஆமா சாமி.
ரெண்டு குழந்தையும் குழந்தை பிறந்து சப்பரமஞ்சு ஊஞ்சல் தூங்க போட்டிருக்கா.
சரி. ஆமா ராஜா.
பாலை கொடுத்து சப்பரமஞ்சு ஊஞ்சல்ல தூங்கிக்கிட்டு இருக்கான்.
தூங்கிட்டு இருக்கான். ஆமா சார்.
குழந்தை பிறந்து 3 நாள் தாகுது.
சரி.
பயவுல தொட்டில இருந்து ரகசியம் பேசுதான்.
அடடா.
தெய்வ குழந்தை இல்ல சொடல கேக்கான்.
ஆமா சாமி. எப்படி?
என்ன கேக்கான் தெரியுமா?
என்ன என்ன என்னன்னே
ஏ தம்பி, எனக்கு வயிறு வசிக்கடா.
இப்பதானே அம்மா பாலை குடு தொட்டில ஓட்ட போனா அதுக்குள்ள வயிறு வச்சுக்கின்னு என்ன செய்யட்டுனா?
வயிறு வசிக்குங்க. 3 நாள் குழந்தை தொட்டில இருந்து ரகசியம் பேசுதான்.
ஆமா சார். சரி.
தம்பி சொல்லுதான், முண்டசாமி சொல்லுதான், ஏ அண்ணா இப்ப தானா அம்மா பாலை கொடுத்து தொட்டில ஓட்டிருக்கா, விடலையேடா.
எப்படி? என்னையா நான் யாப்பம் கூட விடலே நீ. ஆமியா.
ஆண்டியான மாயாண்டி உடல கேட்காம பாருங்க.
எப்படி?
ஏ தம்பி, அம்மா பாலை கொடுத்து போயிருக்காடா.
என்ன தொட்டில ஓட்டு போயிருக்கா. ஆமியா.
அம்மா வர்றதுக்குள்ள என்ன கேட்கான் தெரியுமா?
எப்படி சார்?
எங்க அரும மகாராய மாயாண்டியானோட கேட்காரு பாருங்க.
எப்படிடா சார்?
ஏ அண்ணா,
என்னையா
நான் தாய் வாழே கொடுத்தமானா எனக்கு தன்மை ஏறி நிறைய மாதவாடு மடிவயிறு நிறைய எங்க ஆண்டியவங்க ஏ அண்ணா, தாய் வாள் உடிச்சா என்ன தன்னுயிர் நிறையாருடா, மாதா வாள் உடிச்சா மடுவேறு நிறையாதுங்க.
என்னையா? சரி. அடடா, மடிவையும் நிறைய. ஆமா சாமி.
அப்ப கேட்கான் முண்டாசாமி கேட்கான், இளையவன் கேட்கான், அண்ணா உன்னை தாய் வாள் உடிச்சா மைக்கு குறையுது எனக்கு, தாய் வாள் உடிச்சா தன்னுயிர் நிறையாதுங்க, மாதா வாள் உடிச்சா மடிவேறு நிறையாதுங்க, இப்ப என்னடா செய்யணுங்க?
எப்படி? ஏனியா சொல்லு. ஆமா தம்பி. ஆமா ராஜா. விஷயத்தை சொல்லு.
கேட்காம பாருங்க சொல்லல.
எப்படி?
எங்க அரும மானாய மாயாண்டி சொல்ற என்ன கேட்கான் தெரியுமா?
என்ன சாமி?
என்ன செய்யணும் கேட்க, நேர கிழக்க பாருடா, கிழக்க இருக்கா?
ஆமையா. சரி. இருக்கு இருக்கு.
என்ன இருக்கு?
சுடுகாடு.
சுடுவாடு இருக்கு. ஏன் தம்பி, அந்த சுடுகாட்டு இப்ப என்ன இருக்கு தெரியுமா?
என்ன என்ன?
ஆனக்குட்டி ஐயர் மகா ஆனா ஒருவனுக்கு அவ பேரு வந்து ரத்த ஏழ ஆனக்குட்டி ஐயர் மகா அவ ஒருவனுக்கு ஒரு மகா அவ பேரு வந்து ரத்த அவளை கெட்டி கொடுத்துரு, அவளை சூழ்காப்பு போட்டுரு. ஏ 8 மாத்த சோழி பெண்ணு அதுக்கு சூழ்காப்பு போட்டுரு. ஏழ தகப்ப வீடு கூட்டி வாரா, அவளுக்கு உச்சி நேராயிட்ட. ஏ கல்லு தான் தட்டுதை அவளை கால வந்து அழைச்சிட்டான். ஏ ரத்த வாந்தி எடுக்கா அவளை ஏம வந்து அழைச்சிட்டான். அவளை ஏழடைக்கு எருப்பறைக்கு அங்க ஈரமண்ண போட்டிரு, ஏழாக்கினிய மூட்டிருக்கு, ஏழாக்கினிய மூட்டிருக்கு, அங்க பிணமும் தானவி ஆகுதாப்பா. சுடல
அங்க
ஏ தம்பி, ஆனைக்குட்டி ஐயர் மகா ஒருவனுக்கு ஒரு மகா, பேர் ரத்த கண்ணி.
என்ன? ஆமராஜா. சரி.
அவளை கெட்டி கொடுத்துருந்துச்சு.
சரி.
8 மாத்த சூழி பண்ணு, அவளை சூழுக்கா போட்டு தகை போட்டு கூட்டிட்டு வராக.
ஆமதம்பி. சரி. ஆமசாமி.
உச்சி நேரம் ரேச கல்லு தட்டுச்சு, அவளை காலை அழைச்சிட்டான்.
ஒரு மணி. ஆமசாமி. அடடா, ஏம வந்து அழைச்சிட்டான்.
ரத்த வாந்தி எடுத்தா அவளை 7 அடைக்கு எருப்பறைக்கு 10 அடைக்கு ஹெல்ப்பறைக்கு.
ஈர மண்ணா பூசி இருக்கு, பச்சை மண்ணா பூசி இருக்கு.
ஏய் மயானத்துல பெண வேவுது போவோமா?
என்ன?
ஏ வாரியாடா?
வாரேன்,
ஏ கொடுத்துக்கிற நீ வாரியாடா?
எங்க கல்யாண வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்காரர் நீ ஜோடி ஓட்டு போனேன்னு, சுடுகாட்டுக்கு போகும்போது நீ வாரியா நீ வாரியா, நல்ல டைல்ஸ் போயிட்டு வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் போய் படுத்துக்கோங்க.
ஆயிடால அவன் கேக்கான், இளையவன் கேட்க, முண்டசாமி கேக்கான், அண்ணா நம்ம அம்மா தொட்டில வந்து பாப்பாளண்ணா.
தூக்கம் எப்படி? ஏனியா என்ன? ஆமராஜ்
ஏய் நம்ம அம்மா வயிற்று பால் கொடுத்து தொட்டில ஓட்டுருக்கா.
ஆமையா
இப்ப போட்டா நைட்டு 3 மணி 4 மணி தான் வருவான்.
சரி,
அது வரைக்குள்ள 2-3 தரம் போயிட்டு வந்துடலாம்.
நாம நடக்கிற நடக்கு 10 தடவை கூட போயிட்டு வந்தோம்.
வேற வாரியா வரலையா? இந்த வாரத்தை காதுல கேட்ட உடனே அம்மா வர்றதுக்கு நேராகவுமே கேட்ட உடனே இளைய தம்பியான முண்டாசாமி சொல்லுதான் பாருங்க, மயானம் போக வேண்டாம், மாண்ட பிணந்திங்க வேண்டாம், சுடுகாடு போக வேண்டாம், வேண்டாங்க.
கிளம்பு கிளம்பு. ஆமா சாமி. அதே ஆமையா எப்படி சாமி? ஆமா தம்பி. ஆமையா சுட்ட வேணாம் திங்க வேண்டாம்.
இவன் கேக்கான், தொடல கேக்கான், நீ வரல உன் கழுத்தை கடிச்சு தின்னுடுவேன்.
ஆமா சாமி. எப்படி? மோசமான ஆளு.
வாரியா வரலையா?
வாரம் வார.
பாருட்டு அம்மா வரணும் நேரம் இருக்கு.
ஆமா சாமி. இருக்கு.
இப்ப தானே தொட்டில விட்டு போயிருக்கா.
ஆமராஜ்
அவ வர்றதுக்கு எப்படியும் 3 மணி 4 மணி ஆகும்.
ஆகலாம்.
அது வர்றதுக்குள்ள 4 தரம் 5 தரம் போயிட்டு வந்துடலாம்.
ஆமராஜ் கிளம்பு.
பரப்பிட்டார். சாமாது சாமம் ஆயிட்டது,
சரிசாம நேரமாயிட்டது.
உச்சி வேலை ஆயிட்டது.
1 மணி நேரமாயிட்டது.
தொட்டில அந்த 3 நச்சர் குழந்தை என்ன தெரியுமா?
எப்படி?
தொட்டில விட்டு கீழே இறங்குனா குழந்தை போல தவழுதான்.
ஆமா சாமி. ஆமையா
தவன் வாசப்படிய தாண்டுனா தாண்டின உடனே சொல்றேன் எப்படி நிக்கான் தெரியுமா?
சரி. எப்படி?
26 வயசு இளவட்டம் போல நிக்கா.
ஆமா சாமி.
அவன் மையானா போறான். அந்த மையான கரையது.